வணக்கம், இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 8ஆம் வகுப்புல இருக்கிற வரலாற்று பாடமான இந்தியாவில் கல்வி வளர்ச்சி இந்த பாடத்துடைய பார்ட் 2 தான் நம்ம பார்த்துருக்கோம். பார்ட் 1 வந்து ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததான் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புல இருக்கிற வரலாற்று பாடங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வீடியோஸோட பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். பிரிட்டிஷ் அரசின் கீழ் உயர்கல்வியில் ஏற்பட்ட முன்னேற்றம். அதாவது இந்தியா வந்து பிரிட்டிஷ் கையில் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா எப்படி வந்து இந்தியாவில் கல்வி முறையை வந்து கொண்டு வந்தாங்க, கல்வி முறையில என்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இனிஷியலாக பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் இந்தியாவோட கவர்மெண்ட், அதாவது இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் யார் பண்ணியிருப்பாங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. லேட்டராக இது என்ன ஆகும்னா பிரிட்டிஷ் பாராளுமெண்ட், அதாவது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் கண்ட்ரோலுக்குள்ள போகுது. போனதுக்கு அப்புறமா இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட கொள்கைங்கிறது, இந்த கல்விக்கான கொள்கைங்கிறது பிரிட்டிஷ் பார்லிமெண்டோட கொள்கையா மாறுது. அதாவது பிரிட்டிஷோட கொள்கையா இந்தியாவில் கொண்டு வராங்க. பல்கலைக்கழகத்தோட வெற்றி, அதாவது பல்கலைக்கழக கல்வி இன்ட்ரடியூஸ் பண்ணது நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த கல்வியோட வெற்றியும் நிர்வாகத்திலையும் நீதிமன்றங்கள், அதாவது நீதிமன்ற நிர்வாகத்துல படித்த இளைஞர்கள் தேவைப்படுறாங்க. அப்ப படித்த இளைஞர்கள் இந்தியர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆங்கிலேயர்களுக்கு தேவைப்படுறாங்க. இப்ப இந்தியர்களுக்கான தேவை வந்தோடனே என்ன பண்ணணும்னா இந்தியர்களுக்கு கல்வி கொடுக்கணும். கல்வி கொடுத்தாதான் அவங்க தேவையான வேலைக்கு வந்து என்ன பண்ண முடியும், ஆளு சேர்த்துக்க முடியும். ஸோ அந்த நோக்கத்திலையும் கல்வியை இந்தியாவில் கொண்டு வராங்க. அதிக எண்ணிக்கையிலான கல்லூரி பல்கலைக்கழகங்கள் வந்து துவங்குறதுக்கு இது ரொம்ப முக்கியமான காரணமா இருந்திருக்கு. அதே மாதிரி ஊக்கமளிப்பு செஞ்சிருக்காங்க யாருன்னா ஆங்கிலேயர்கள். அதே சமயத்துல பாரசீக மொழி, அதாவது நீதிமன்ற மொழியாக நிர்வாக மொழியாகவும் எந்த மொழி இருந்திருக்குன்னா பாரசீகம். இந்த பாரசீக மொழியை வந்து அதிகமா பரவலா பயன்படுத்தியது யாருன்னா இஸ்லாமியர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்ப இந்தியர்கள் என்ன பண்றாங்க, நீதிமன்ற வேலைகள்ல போறாங்க. போனதுக்கு அப்புறமா அது லேட்டரா ஆங்கில அலுவலக மொழியாக மாத்துறாங்க. என்ன பண்றாங்கன்னா ஆங்கில மொழியாக மாத்துறாங்க. மாத்துனதுக்கு அப்புறமா இப்ப இந்தியர்கள் அங்க ஆல்ரெடி இருந்தவங்க பாரசீக மொழி இல்லைன்னா ஹிந்தி இல்லைன்னா அவங்களோட ரீஜனல் லாங்குவேஜ். ஏன்னா இந்தியாவில் அதிகமான மொழிகள் வந்து இருக்குது. ஸோ மொழிகள் இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அவங்க வேலை இல்லாம போறாங்க. இதை நம்ம வந்து ஏதாவது பண்ணணும், இதை ப்ரிவென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சர் சையத் அகமது கான் அலிகார்ல முகமதிய ஆங்கிலோ பள்ளியை வந்து நிறுவுறாரு. என்ன பள்ளினா முகமதிய ஆங்கிலோ பள்ளியை நிறுவுறாரு. இது லேட்டரா 1920ல அலிகார் முஸ்லிம் பல்கலைக்கழகமாக மாறுது. 20ஆம் நூற்றாண்டுல இரண்டாம் பத்தாண்டு, 20ஆம் நூற்றாண்டின் இரண்டாம் பத்தாண்டுகள்ல சேட்லர் கல்விக்குழு ஒரு அறிக்கையை வந்து விடுறாரு. யாரு? சேட்லர் கல்விக்குழு ஒரு அறிக்கையை 1917 விடுறாரு. அது வெளியிட்டதுக்கு அப்புறமா முக்கியமான நகரங்கள்ல பல்கலைக்கழகங்கள் தொடங்கப்படுது. அதாவது இப்போ புதுசாக ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, இல்லை புதுசாக ஏதாவது வந்து ரிஃபார்ம் கொண்டு வராங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆணையத்தை வந்து செட்டப் பண்ணுவாங்க. ஒரு ஆணையம், ஒரு குழுவை அமைச்சு அந்த குழு கொஞ்ச நாள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரிசர்ச் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லீகலாக எல்லா அனலைட்டிக்கலும் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு சிஸ்டமை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த சேட்லர் குழுங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. சேட்லர் குழு மட்டும் இல்லை, நிறைய குழுக்கள் பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும்னா கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஒரு குழுவை ஃபர்ஸ்ட்டு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. தொடர்ந்து முக்கிய நகரங்கள்ல பல பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து தொடங்கப்படுது. அதுக்கடுத்ததான் நிறையா கொடைகள், அதாவது நிறைய கொடைகளை வாங்கி நிறைய கொடைகள்ல வந்து நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க, டொனேட் பண்றாங்க. டொனேட் பண்ணது மூலமா நிறைய பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இங்க ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது திருச்சிராப்பள்ளியில 1838ஆம் ஆண்டு புனித சிலுவை சகோதரிகள் ஜெயின் ஜோசப், அதாவது புனித சூசையப்பர் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியை வந்து நிறுவிருக்காங்க. 1844 ஜேசூட்கள் இயேசு சபையினர் ஜெயின் ஜோசப், அதாவது புனித சூசையப்பர் ஜெயின் ஜோசப் கல்லூரியை நிறுவிருக்காங்க. திருநெல்வேலியில கிறிஸ்டியன் மிஷன் சொசைட்டி 1844ஆம் ஆண்டு பள்ளியை தொடங்கியிருக்காங்க. 1876 இது ஒரு கல்லூரியா மாறுது. எதுனா இந்த கிறிஸ்டியன் மிஷன் சொசைட்டி. அதுக்கடுத்ததான் CMS கல்லூரி, அதாவது தற்போது புனித யோவான் கல்லூரியா தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது எப்படி எவால்வ் ஆச்சுங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த பாக்ஸ்ல. இங்க நமக்கு இந்திய கல்வி மையங்கள் மேப்பு, அதாவது தட்சசீலம், டெல்லி, ஜெய்ப்பூர், உத்தரப்பிரதேசத்தில் இருக்க லக்னோ, அலகாபாத், வாரணாசி, பீகார்ல இருக்க நாலந்தா, விக்ரமசீலா, பெங்கால்ல இருக்க கல்கத்தா, வார்தா, அதே மாதிரி குஜராத்ல இருக்க வல்லபி, மகாராஷ்டிரா இருக்க பம்பாய், தமிழகத்துல சென்னை, காஞ்சி, சிதம்பரம், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மதுரை, அதே மாதிரி கேரளாவில் இருக்க கொச்சி. இதெல்லாம் வந்து முக்கிய கல்வி மையமாக இருந்திருக்கு இந்தியாவில். மேலே பார்த்தோம், சேட்லர் குழு அறிக்கையின்படி நிறைய பல்கலைக்கழகங்கள் முக்கிய நகரங்கள்ல தொடங்கியிருப்பாங்க. அதே மாதிரி இந்தியர்கள் வந்து கொடை அளிப்பாங்க. நிறைய கொடைகள் மூலமா நிறைய பல்கலைக்கழகங்களை தொடங்கியிருக்காங்க. கல்விக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. அந்த வகையில இப்ப பெங்களூர்ல இருக்கிற ஜாம்செட்ஜி டாட்டாவோட இந்திய அறிவியல் கழகம் துபாஸ் பச்சையப்ப பெயர்ல மதராஸ்ல இருக்கிற பச்சையப்பன் பள்ளி 1880ல கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. எதுனா இந்த பச்சையப்பன் பள்ளி. தமிழ்நாட்டில் இருக்க அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929ல நிறுவப்பட்டுள்ளது. இதெல்லாம் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் பிரிட்டிஷ், அதாவது டூரிங் பிரிட்டிஷ் ரூல்ல இந்த பல்கலைக்கழகங்கள்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பரவல் இந்த பல்கலைக்கழக கல்வி முறைங்கிறது உயர்தர மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு பாதுகாவலனாக இருந்திருக்கு. அதாவது கல்வி வந்து மக்களுக்கு எவ்வளவு பெனிஃபிட் ஆயிருக்குங்கிறத நமக்கு சொல்றாங்க. காந்தியடிகள் கொண்டு வந்த வார்தா கல்வி திட்டம். இந்த கல்வி திட்டத்தின்படி அதாவது ஆரம்ப கால கல்வி இருக்கணும், அதே மாதிரி கைத்தொழில் கல்வியும் இருக்கணும். இந்த விஷயத்தை வந்து இந்த வார்தா கல்வி திட்டத்துல காந்திஜி சொல்லியிருப்பார். ஆனா டிராஃப்ட் பண்ணது வந்து வேற ஆளு, பட் பேர் வந்து காந்தியடிகளோட வார்தா கல்வி திட்டம். தொடக்க கல்வி கைத்தொழில் வந்து கொண்டு வரணுங்கிறத சொல்றாங்க. ஹண்டர் ஆணையம் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஆரம்ப கல்வியை வழங்குற பொறுப்பு யார் கையில இருக்குன்னா உள்ளூர் மற்றும் நகராட்சி அமைப்புகள் தான் வழங்கணும். இந்த பரிந்துரையை ஹண்டர் ஆணையம் கொடுத்துருக்காங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா அப்படின்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இரட்டையாட்சி முறை செயல்பாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த ஆரம்ப கல்விங்கிறது உள்ளூர் மற்றும் நகராட்சி அமைப்பு கையில இருந்திருக்கு. அப்புறமா 6லேருந்து 11 வயதுக்குட்பட்ட எல்லா இந்திய மக்கள், இந்திய குழந்தைகள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டாய கல்வி பெறணுங்கிறத சர் ஜென் கல்விக்குழு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்குல்ல, இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோம்ல ரைட் டு எஜுகேஷன், இப்போ அதுங்க கட்டாயமாக வந்து இந்த வயசுல 6 to 11 இருந்தால் என்ன பண்ணணும்னா கட்டாய கல்வி கொடுத்தே ஆகணும். இந்த சிஸ்டம் இதுக்கு முன்னாடியே வந்து இந்த சர் ஜென் கல்விக்குழு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சுதந்திர இந்தியாவில் கல்வி ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் சென்சஸ் எடுக்கிறாங்க 1951ல. இந்த சென்சஸ் ரிப்போர்ட் பார்த்தோம்னா ஒன்லி 18.3% ஆஃப் பீப்புள் மட்டும்தான் கல்வி அறிவு பெற்றிருக்காங்க. அதாவது லிட்ரஸி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதுல ஆண்கள் பார்த்தோம்னா 27.2%ஆகவும் பெண்களோட கல்வி அறிவு 8.9%ஆகவும் இருக்குது. 1950லேருந்து 51ல உயர்கல்வி நிறுவனங்கள்ல 2 லட்சம் மாணவர்கள் படிச்சிருக்காங்க. உயர்கல்வியோட தரத்தை இன்னும் வந்து டெவலப் பண்ணணும் இருக்கும். 1956ல பல்கலைக்கழக மானிய குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த 1956ல 58 பல்கலைக்கழகங்கள் செயல்பாட்டில் இருந்திருக்கு. இதை தொடர்ந்து தேசிய அரசு டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழுவையும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு மற்றும் டாக்டர் லட்சுமண சுவாமி முதலியார் தலைமையிலான இடைநிலை கல்விக்கான குழு, மூன்றாவதா கோத்தாரி ஆணையத்தை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் இருக்க இந்தியனோட education system எப்படி இருக்கு, வேற என்ன நம்ம ரிஃபார்ம் கொண்டு வரணும், இதுக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத ரிசர்ச் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க.
உங்கள் ரிப்போர்ட் கொடுத்தாங்களா அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இந்த 3 பேர் கொடுத்த ரிப்போர்ட் படி தான் இப்போ நம்ம ஒவ்வொரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறோம். இதில் ஒரு ஆள் கொடுத்தது மட்டும், அதாவது கோத்தாரி ஆணையம் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் மட்டும் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 10+2+3 கல்வி முறை, அதாவது 10th படிச்சுட்டு +2, +1 +2 +3 year of graduation, இதுதான் இந்த 10+2+3 கல்வி முறை. இடைநிலை கல்வியை தொழில் கல்வியாக்கல். இடைநிலை கல்வினா இப்போ 10th முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் அதாவது ஐடி இல்லாட்டி டெக்னிக்கலாக நம்ம கற்றுக்கலாம், அதாவது பாலிடெக்னிக் அந்த காலேஜில் போய் நம்ம கற்றுக்கலாம். ஸோ வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஆர் பாலிடெக்னிக் காலேஜை ஜாயின் பண்ணிட்டு லேட்டராக நீங்கள் உயர்நிலை கல்வி வேறு ஏதாவது கிராஜுவேஷன் போகணுனாலும் போகலாம், இல்லை நீங்கள் வேலைக்கு போகணுமானாலும் போகலாம். ஸோ இந்த மாதிரி சிஸ்டமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதான் இடைநிலை கல்வியை தொழில் கல்வியாக்கல். மூன்றாவதாக பொது பள்ளி கல்வி முறையில் செயல்படும் பள்ளிகளில் 5ஆம் வகுப்பு முறை 5th standard வரையும் படிக்கிறவங்களுக்கு தாய்மொழியில கல்வி இருக்கணும் என்ற ரெக்கமெண்டேஷனை கொடுத்துருக்காங்க. நான்காவதா 6 to 14 years வயதுள்ள குழந்தைகளுக்கு ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் கண்டிப்பாக இருக்கணும். ஃபிஃப்த்தா மத்திய அரசு ஜிடிபியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறைந்தபட்சம் 6% வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா எஜுகேஷனுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ரெக்கமெண்டேஷன்லாம் கோத்தாரி ஆணையம் வந்து கொடுத்துருக்காங்க. அறிவியல் தொழில்நுட்ப கல்வி, அதாவது இண்டிபெண்டன்ஸ் வாங்குற டைம்ல பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் கல்வி வளர்ச்சியில் அறிவியல் தொழில்நுட்ப கல்விங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். இப்போ நம்ம இதை இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கியாச்சு, இன்னும் நம்ம கண்ட்ரியை டெவலப் பண்ணி கொண்டு போகணும்னா எது தேவைன்னா சயின்ஸ் தேவைப்படுது. இப்போ சயின்ஸ் தேவைப்படுங்கிறதுக்காக நிறைய ரிஃபார்ம்ஸை கொண்டு வராங்க, நிறைய டெவலப்மெண்ட்டை கொண்டு வராங்க. அந்த வகையில தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா 3 ஐந்தாண்டு கால திட்டங்களில், ஐந்தாண்டு கால திட்டம் அதாவது 5 இயர்ஸ் பிளான்ஸ் வந்து எக்கனாமில நம்ம பார்க்கலாம். இந்த 3 ஐந்தாண்டு கால திட்டங்கள்ல 5 IIT, அதே மாதிரி 17 தேசிய ஆய்வகங்கள், அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில் அதாவது CSIR, DRDO, அணு ஆராய்ச்சி மையத்தை நிறுவுறாங்க. யார் நிறுவனா? இந்தியன் கவர்மெண்ட் நிறுவுறாங்க. 1983 ஆசிரியர் கல்விக்காக, அதாவது டீச்சரோட ட்ரைனிங், இந்த கல்விக்காக DP Chattopadhyay குழு, 1986 தேசிய கல்விக் கொள்கை ஆணையம், 1990 ஆச்சாரியா ராமமூர்த்தி மீளாய்வு குழு, யஷ்பால் குழு 1993, DSR Subramanian ஆணையம் 2015 நிறுவுறாங்க. காலத்திற்கேற்ற பாடத்திட்டத்தில் மாற்றங்கள் செய்கிற வேலையை இந்த குழுக்கள்லாம் ஒவ்வொரு பரிந்துரையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பரிந்துரைகளை தான் நம்ம லேட்டராக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க இந்தியன் கவர்மெண்ட்.
இன்று வரையிலான வளர்ச்சி. இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னா ரைட் டு எஜுகேஷன், அதாவது கட்டாய கல்வி கம்பல்சரியாக என்ன பண்ணணும்னா 6லேருந்து 14 வயசுக்குள்ளே இருக்கவங்க படிக்கணும். இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸாகவும் இருக்குது, ஃபண்டமெண்டல் டியூட்டி அதாவது அடிப்படை உரிமை மற்றும் அடிப்படை கடமையாக இருக்குது. அதே மாதிரி state government and central government சேர்ந்து தொடர்ந்து கல்விக்கான வளர்ச்சிக்கான, அதாவது கல்வியை வளர்க்கணும்னு சொல்லிட்டு நிறையா ஸ்கீம்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இலவச சீருடை, மதிய உணவு திட்டம், பட்டப்படிப்பு பயில்வோருக்கான தள்ளுபடி, கல்வி உதவித்தொகை வழங்குறாங்க. இது மூலமா மாணவர்கள் சேர்க்கை, அதாவது பள்ளிகள்லையும் பல்கலைக்கழகங்கள்லையும் மாணவர்களின் சேர்க்கை அதிகமாகுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், மாணவர்கள் பாதியிலே, அதாவது ஸ்கூல் வரவங்க பாதியிலே ட்ராப் அவுட் ஆகி போயிடறாங்கல்ல, ஸோ இந்த மாதிரி இடையிலே நிற்காம தொடர்ந்து படிக்கிறதுக்கு வழிவகை செய்யறது. ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா இந்த இடையில நிற்கிறவங்க ட்ராப் அவுட் ரேட் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமான பேர் என்ன பண்றாங்கன்னா அப்போ படிச்சுட்டு இருக்காங்க. ஆண்களோட கல்வி அறிவு 2019லேருந்து 21 அந்த ஆண்டு காலத்தில் 84.4% இருக்குது. இது பெண்களோட கல்வி அறிவு 71.5% இருக்குது, அதாவது கரண்ட் ட்ரெண்டில், அதாவது 2021. இதுவே 1951 பார்த்தோம்னா ஆண்களோட கல்வி அறிவு 27.2% உமன்ஸோட லிட்ரஸி ரேட் பார்த்தோம்னா 8.9% இருக்குது. 2018 36.6 மில்லியன் மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா 907 உயர்கல்வி, அதிகமான மாணவர்கள் அதிகமான உயர்கல்வி இருக்குது. இதுவே 1956 ஒன்லி 58 மட்டும்தான் உயர்நிலை பல்கலைக்கழகமாக இருந்திருக்கு. இதுக்கடுத்த சம்மரி, பழங்காலத்துல துறவிகள்கிட்ட போயிட்டு மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கல்வியை கத்துக்குவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா மனப்பாடம் செய்யற மாதிரி இருக்கும். டெய்லி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஒப்பிப்பாங்க. அது மனப்பாட சிஸ்டம் மனப்பாடம் பண்றது. அதே மாதிரி குருகுல கல்வி முறைங்கிறது ஏன்ஷியன்ட் இந்தியாவில் குருகுல கல்வி முறை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இடைநிலை காலத்துல, அதாவது இடைக்காலத்துல இந்தியாவில் கல்வி கற்பிக்கும் இடமா எது இருந்திருக்குன்னா கோவில்களும் மடங்களும் இருந்திருக்கு. அதாவது ரிலீஜியஸ் பிளேசஸ்ல எஜுகேஷனை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் மக்தாப்கள், இஸ்லாமிய பள்ளிகள், மதராசாக்கள், உயர்நிலை நிறுவனம். இந்த மக்தாப்கள் மதராசாக்கள்ங்கிறது இஸ்லாமிய கல்வி நிறுவனங்கள். இங்க எந்த ஒரு பாரபட்சமின்றி அனைவருக்குமான கல்வி வந்து வழங்கப்பட்டுள்ளது. Governor general Warren Hastings, Cornwallis ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா கீழே நாட்டு கல்விக்கு ஊக்குவிக்கிறாங்க. கீழே நாட்டு கல்விங்கிறது இந்தியன்ல ஃபாலோ பண்ண சிஸ்டம். அதே மாதிரி கிழக்கு ஏசியா, தென்கிழக்கு ஏசியாவில் ஃபாலோ பண்ண கல்வி முறைகளை கீழே நாட்டு கல்வி அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்போ இந்தியாங்கிறது கிழக்கு பக்கமாக இருக்கனால கீழே நாட்டு கல்விங்கிறத சொல்லுவோம். நவீன கல்வி, குறிப்பாக பெண் கல்விக்கு கிறிஸ்தவ மறை ஊழியர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸ்லாம் தொடங்கியிருப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா பெத்துன் ஸ்கூல் பார்க்கலாம். அதே மாதிரி தேசிய அரசோட நவீன கொள்கை நடவடிக்கை, அதாவது கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கமிஷன்ஸ் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு, டாக்டர் லட்சுமண சுவாமி முதலியார் கல்விக்குழு, கோத்தாரி கல்விக்குழு. கல்வியில முன்னேற்றம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இந்தியாவில் education system எப்படி எவால்வ் ஆயிருக்கு, இதை நம்ம பார்த்தோம். இப்போ இதோட இந்த பாடம் வந்து முடிவடைகிறது. உங்களுக்கான ஒரு கேள்வி, 10+2+3 என்ற கல்வி முறையை யார் வந்து எந்த குழு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க? இந்த கேள்விக்கான பதிலை வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்தது உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. All the very best for your preparation.